ஹாய் கைஸ், ஸோ இன்னைக்கு வந்து யூடியூப்ல பார்ட் டைம்ல ஆரம்பிச்சு பயங்கரமா சம்பாதிச்ச ஒருத்தரை பத்தி தான் நம்ம இந்த வீடியோல பார்க்க போறோம். ஸோ வீடியோ ஃபுல்லா பாருங்க, யாரு அப்படின்னு சொல்லிட்டு நீங்களே கண்டுபிடிங்க. ஸோ ஒருத்தர் என்ன பண்றாரு அப்படின்னா ரெண்டாயிரத்தி பதினாறுல அவரோட கரியரை ஸ்டார்ட் பண்றாரு. ஸோ ரெண்டாயிரத்தி பதினாறுல பிபிஓல வேலை பார்த்துக்கிட்டு இருக்காரு. அதுக்கப்புறம் அந்த வேலை பிடிக்காம ஒரு ஹோட்டல்ல சூப்பர்வைசரா வேலை பார்க்குறாரு. ஸோ சூப்பர்வைசரா வேலை பார்த்துக்கிட்டு இருக்கும்போதே அவர் என்ன பண்றாரு அப்படின்னா யூடியூப்ல வாரத்துக்கு ஒரு வாட்டி வீடியோ போட ஆரம்பிக்கிறாரு. ஸோ இந்த மாதிரி தான் ஆரம்பிச்சுட்டு இருக்காரு. இன்னைக்கு நம்மள நிறைய பேர் ஸோ என்ன பண்றோம் அப்படின்னா யூடியூப்ல நிறைய இன்கம் வருது, ஸோ நம்மளும் யூடியூபர் ஆகலாம் அப்படின்னு சொல்லிட்டு பார்ட் டைம்ல ஆரம்பிச்ச மாதிரி தான். ஸோ அவரும் வந்து யூடியூப்ல ஒரு பார்ட் டைம்ல நம்ம வந்து எப்படியாவது ட்ரெண்டிங் ஆகணும் அப்படின்னு சொல்லிட்டு தான் ஆரம்பிக்கிறாரு. ஸோ அவர் காசு சம்பாதிக்கணும்னு கூட ஆரம்பிக்கல, எப்படியாவது ட்ரெண்டிங் ஆகணும் அப்படின்னு சொல்லிட்டு ஃபுட் விலாகை பற்றி போட ஆரம்பிக்கிறாரு. ஃபுட்டை பற்றி ரிவ்யூ போடுறாரு. விலாக் அவங்க எங்கேயாவது போனாங்கன்னா வீடியோ போட ஆரம்பிக்கிறாரு. ஸோ அந்த மாதிரி வீடியோ போட்டுக்கிட்டு இருக்காரு. ஸோ ரெண்டாயிரத்தி பதினாறுல வாரத்துக்கு ஒரு வாட்டி வீடியோ போட்டுக்கிட்டு இருந்த அந்த மனுஷன் ஸோ இனிமேல் என்ன பண்றாரு அப்படின்னா கொஞ்சம் காசு வர ஆரம்பிக்குது. ஸோ நம்மள நிறைய பேருக்கு ஒரு தொழில் பண்ணிட்டு இருக்கோம் அப்படின்னா கொஞ்சம் காசு வர ஆரம்பிச்சோம்னா ஸோ இதுவே பண்ணலாமே, நம்மளுக்கு பேசினா மட்டுமே காசு வருது அப்படின்னு சொல்லிட்டு அவர் என்ன பண்றாரு அப்படின்னா ஸோ அந்த யூடியூபர் அப்படிங்கிற வேலையை வந்து முழுசா எடுக்கிறாரு. முழு நேர வேலையை ஆரம்பிக்கிறாரு. முழு நேர வேலையை ஆரம்பிச்சதுக்கு அப்புறம் அவருக்கு இன்னுமே வருமானம் வர ஆரம்பிக்குது. ஸோ சப்ஸ்கிரைபர் நிறைய பேர் வர ஆரம்பிச்சிடுறாங்க. ஸோ நாலு மில்லியன் சப்ஸ்கிரைபர் வச்சிருக்காரு. என்னன்னா இது நாலு மில்லியன் சப்ஸ்கிரைபரா, யாரா அந்த மனுஷன் அப்படின்னு சொல்லிட்டு யோசிச்சுட்டே இருப்பீங்க. ஸோ இந்த வீடியோவில் கடைசியாக சொல்கிறேன், அவரோட ஃபேஸ்புக், இன்ஸ்டாகிராம், அப்படியே யூடியூப் அப்படின்னு சொல்லிட்டு பார்த்தீங்கன்னா மொத்தம் அறுபது லட்சம் சப்ஸ்கிரைபருக்கு மேலே இருக்கிறாங்க. ஸோ இந்த மாதிரி பயங்கரமாக ட்ரெண்டிங் ஆகிட்டு இருக்காரு. ஸோ அரசியல்வாதிகளை பார்க்குறாரு, நிறைய நடிகர்களை பார்க்குறாரு. எங்கேயாவது ஃபுட் ரிவ்யூ பண்ணணும் அப்படின்னா இந்த ஒரு மனுஷனை தான் கூப்பிடுறாங்க. ஸோ அந்த அளவுக்கு பயங்கரமாக வந்து ஃபுட் ரிவ்யூனாலே இந்த மனுஷன் தான்ப்பா அப்படின்னு சொல்லிட்டு சொல்கிற அளவுக்கு ஃபுட் ரிவ்யூவில் ரெண்டாயிரத்தி இருபதுல பயங்கரமாக வந்து டெவலப் ஆகுறாரு. யாரா இந்த மனுஷன், இந்த மனுஷன் இந்த அளவுக்கு டெவலப் ஆயிருக்காரு அப்படின்னு சொல்லிட்டு நிறைய பேர் பார்க்க ஆரம்பிக்கிறாங்க. அவரோட வீடியோவை அந்த அளவுக்கு விரும்புகிறாங்க. ஸோ இப்போ நீங்கள் பார்த்துக்கிட்டு இருக்க நீங்கள் கண்டிப்பாக அந்த மனுஷன் யாரு அப்படின்னு சொல்லிட்டு கொஞ்சமாவது யூகிச்சிருக்கலாம். ஸோ ஃபுட் ரிவ்யூ அப்படின்னாலே தமிழ்நாட்டில் கொஞ்சம் பேர் தான் இருக்காங்க. ரெண்டாயிரத்தி பதினாறுல சின்னதாக ஒரு புள்ளி வச்சு ஆரம்பித்த பார்ட் டைம்ல ஆரம்பித்த ஒரு மனுஷன் ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலுல விஸ்வரூபம் எடுத்து இந்த அளவுக்கு வளர்ந்துருக்காரு அப்படின்னா அவர் வேற யாரும் இல்லைங்க, irfan view அவர் தாங்க. ஸோ இர்ஃபான் தான் இந்த அளவுக்கு வந்து வளர்ச்சியா இருக்காரு. ஸோ ஆரம்பத்தில் ஆட்டோ வரைக்கும் ஓட்டியிருக்காரு. அவங்க வீட்டில் ஒரு ஆம்னி ஒரு ஆட்டோ ஒன்று இருந்திருக்கு. ஸோ அந்த ஆட்டோவில் ஸ்கூலுக்கு போகிற பிள்ளைங்கள்லாம் என்ன பண்ணுவார் அப்படின்னா ஸ்கூலில் கொண்டு போய் விடுறது, அதுக்கப்புறம் வீட்டுக்கு கூட்டு வர்றது, அந்த மாதிரி தான் காலேஜும் படிச்சிருக்காரு. ஆனால் இர்ஃபானுக்கு அப்போ தெரிஞ்சிருக்கவே தெரிஞ்சிருக்காது, நம்ம ஸ்கூலுக்கு பிள்ளைகள் தான் கூட்டு போகிறோம், நம்மளால என்ன சாதிக்க முடியும் அப்படின்னு சொல்லிட்டு இர்ஃபான் இல்லாமல் அவரோட தன்னம்பிக்கையில அவரெல்லாம் யார் பார்ப்பாங்க அப்படின்னு சொல்லிட்டு எதுவுமே நினைக்காம ஃபுட் ரிவ்யூல இருந்து விளாக் வரைக்கும் எல்லாத்தையுமே போட்டு இன்னைக்கு அறுபது லட்சம் சப்ஸ்கிரைபர் வச்சிருக்காரு. ஆரம்பத்துல ஒரு வாரத்துக்கு ஒரு வீடியோ போட்டுக்கிட்டு இருந்த இர்ஃபான் அப்பதான் தெரிஞ்சுக்கிறாரு டெய்லி ஒரு வீடியோ போடலாம், ஸோ டெய்லி மக்கள் நம்மளை பார்க்கும்போது தான் அவங்களுக்கு நம்மள ஒருத்தன் இருக்கும் அப்படிங்கிற ஒரு விஷயம் தெரியும் அப்படிங்கிறதுக்காக டெய்லி வந்து உழைக்க ஆரம்பிக்கிறாரு. ஸோ அந்த மாதிரி தான். ஆனால் இர்ஃபான் சொன்ன ஒரு விஷயம் என்ன அப்படின்னா, ஃபுட் ரிவ்யூ பண்ணுவேன். ஸோ நிறைய சாப்பாடு சாப்பிடும்போது எனக்கே வந்து ஒத்துக்காது. நானே ஹாஸ்பிட்டல் போவேன், அங்கே டாக்டர் கூட என்னை திட்டுவார், ஏன் அப்படி பண்ணிட்டு இருக்கீங்க, நீங்கள் வரும்போதே உங்களுக்கு என்ன பிரச்சனைன்னு தெரியுது, இந்த மாதிரிலாம் வந்து எல்லா சாப்பாடையும் வந்து சாப்பிட்டுட்டு இருக்காதீங்க அப்படின்னு சொல்லிட்டு இர்ஃபானை சொல்லுவாங்களாம். ஸோ இந்த அளவுக்கு கஷ்டம் இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு யூடியூப்ல சொல்றாரு. ஸோ நம்ம வேலைக்கு போனால் கூட நம்ம அஞ்சு நாள் வேலை பார்ப்போம், ஒரு ரெண்டு நாள் லீவு கிடைக்கும். இந்த யூடியூபர் அப்படிங்கிற வேலையில டெய்லியுமே வந்து வேலை பார்த்தே ஆகணும். குடும்பத்துக்கு கூட கூட அந்த அளவுக்கு டைம் ஸ்பெண்ட் பண்ண முடியாது அப்படின்னு சொல்லிட்டு சொல்லியிருக்காரு. ஸோ இந்த அளவுக்கு கஷ்டப்பட்டாலும் மக்கள் எவ்வளோ நம்மளை விரும்புறாங்க அப்படிங்கிறது தான் ஒரு நம்மளுக்கு வந்து பயங்கர செல்வாக்கு அப்படின்னு சொல்லிட்டு இர்ஃபான் அழகா சொல்லி முடிச்சிடுறாருங்க. ஸோ பார்த்துக்கிட்டு இருக்க நீங்க யூடியூப்பை வந்து பார்ட் டைம்ல ஆரம்பிச்சிருக்கலாம், இல்லை முழு நேரமாக வந்து யூடியூப்ல இருக்கலாம். ஸோ இர்ஃபான் அவரோட வீடியோவை பார்க்கும்போது பயங்கர மோட்டிவேஷனாக இருந்துச்சு. ஸோ ஆரம்பத்தில் சின்ன புள்ளியில ஆரம்பிச்ச இர்ஃபான் இன்னைக்கு அறுபது லட்சம் சப்ஸ்கிரைபர் வச்சிருக்காரு அப்படிங்கும்போது பயங்கரமான, அதுவும் ஆட்டோ ஓட்டின ஒரு மனுஷன். ஸோ நம்மளாம் நிறைய பேர் இன்னைக்கு நம்மளாலலாம் சாதிக்க முடியாது, நம்ம வந்து ஏழையா இருக்கோம், நம்மளால வந்து இந்த யூடியூப்ல சாதிக்க முடியுமா, நம்மளாம் வந்து மிடில் கிளாஸ் ஃபேமிலி அப்படின்னு சொல்லிட்டு இந்த அளவுக்கு ரீச் பண்ண முடியுமா அப்படின்னு சொல்லிட்டு நிறைய பேர் நம்மளுக்கு எவ்வளோ திறமை இருந்தாலும் தன்னம்பிக்கை இருந்தாலும் அப்படியே முடங்கி போய் கிடக்குறோம். ஸோ அதுக்காக தான் இந்த மாதிரி தான் நிறைய பேர் கஷ்டப்பட்டு தான் வந்திருக்காங்க. ஸோ அவங்க இப்போ உச்சத்தில் இருக்கிறதுனால அவங்க எப்பவுமே உச்சத்தில் தான் இருந்தாங்க அப்படின்னு சொல்லிட்டு நினைக்க தேவையில்ல. ஸோ அவங்களும் கீழே இருந்து ஏறி போய் உச்சத்தில் இருக்கிறவங்க தான். ஸோ பார்த்துட்டு இருக்க நீங்கள் யூடியூப்பை எப்படி ஆரம்பித்தாலும் சரி, அதில் வந்து ஹண்ட்ரட் பர்சன்டேஜ் முயற்சி போட்டு அதில் எப்படியாவது முன்னேற பாருங்க. ஸோ கண்டிப்பாக வச்சு நிச்சயம். ஸோ அதுக்காக தான் இந்த ஒரு வீடியோ மேக் பண்ணேன். ஸோ irfan view மாதிரியே நிறைய பேர் ஸ்டார்டிங்கில் இருக்கலாம். ஸோ கண்டிப்பாக உங்களுக்கும் ஒரு எண்ட் இருக்குது, உங்களுக்கும் ஒரு தன்மை இருக்குது. ஸோ அந்த லெவலை ரீச் பண்ணலாம் அப்படிங்கிறதுக்காக தான் இந்த ஒரு வீடியோ. நீங்கள் புதுசாக பார்க்குறவங்களா இருந்தால் மறக்காம நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். irfan view தன்னம்பிக்கை வீடியோ எப்படி இருந்துச்சு அப்படின்னு சொல்லிட்டு கமெண்ட் பண்ணுங்கள். Thank you.